இந்த ஏதாவது ஒரு கொடி சாஞ்சதுன்னா கூட ரோட்டில் போகிறவங்க செத்தானுங்க, எவனுமே உயிரோடு இருக்க முடியாது. பைக்கில் எவ்வளோ பேர் ப பயணம் போகிறாங்க. இது திருவள்ளுவர் மேம்பாலம் பாருங்கள், எவ்வளோ கொடி கட்டி வச்சுருக்கிறாங்க, கொச்சக்கயிறில் கட்டி வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இதில் யாராவது ஒருத்தர் மேலே விழுந்தா கூட பின்னாடி வரவங்க எல்லாரும் விழுந்து ஒரு பைபாஸ் ரோட்டில் எப்படி கட்டி வச்சுருக்காருங்க பாருங்க. ஒரு மனசாட்சிங்கிறதே கிடையாது இந்த திராவிட திருடர்களுக்கு. மனிதர்களோட உயிரை பற்றின கவலையே கிடையாது. இவங்க முழுவதும் பண்ணுறது அயோக்கியத்தனம் தான். ஒரு கொடி கம்பம் கூட சின்ன கொடி கம்பம் கிடையாது, எல்லாமே பயங்கரமான ஒரு பைப்பில், பெரிய பைப்பில் கட்டி வச்சிருக்கிறாங்க. யாரு கொஞ்சம் அங்கே பாருங்க, கொச்சை கயிறில் கட்டி வச்சிருக்கிறாங்க. கீழே விழுந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு உசுறு போயிடும்.